மாவீரன் குரு அவர்கள் கடைசி கூட்டத்திலே பேசுகின்ற பொழுது, மரணம் ஒன்றுதான் மருத்துவர் ஐயா இடத்திலே என்னை பிரிக்க முடியும் என்று சொன்னார். தீர்க்க தரிசிகள் என்று சொல்வார். சொல்றதுல அவர் சொன்ன நடந்துடும் சொல்வார். ஐயாவுக்கு பிறகு மாவீரன் குரு அவர்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். அதன் பிறகு நடக்கக்கூடிய பன்னிரண்டு வருடங்கள் கழித்து நடக்கக்கூடிய இந்த மாநாடு, இந்த மாநாடு இங்கே குறிப்பிட்டது போல மருத்துவர் ஐயாவுக்காக நீங்க யாரையும் போய் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நான் வார்டு உறுப்பினர் ஆகணும்னு சொன்னா நீங்க மக்களை சந்திச்சு நீங்க உங்க கூட்டத்தை நீங்க கூட்டு வரணும். ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக நாங்கள் ஆகணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல மாநாட்டுக்காக இப்பவே நீங்க அதுக்கான வேலையை செய்ய வேண்டும். ஒன்றிய கவுன்சிலர், சட்டமன்ற உறுப்பினர், இப்படி எல்லாரும் உங்களுக்காக தான் அந்த கூட்டமே. ஏதோ மருத்துவர் ஐயா அவர் சொல்லிட்டாரு அதற்காகலாம் அந்த கூட்டம் கிடையாது. அதை நீங்க மனசுல பதிவு வச்சுக்கணும் இந்த நேரத்துல. ஏன்னா உங்களை நீங்க உயர்த்திக்கணும். அங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் எல்லாம் இந்த வரிசையிலே வந்து நீங்கள் அமர வேண்டும் என்று சொன்னால், உங்களை தலைவராக நீங்கள் உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உங்கள் செயல்பாடை நீங்கள் உயர்த்திக் கொண்டால் மட்டும்தான் அது சாத்தியம். இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை பலமுறை இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சரிடத்தில் கேட்டு மறுக்கிறார். நாம் கேட்கின்ற இடத்திலிருந்து எடுத்துக்கொள்கின்ற இடத்திலே வர வேண்டும், ஆட்சி அதிகாரத்திலே நாம் வர வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் மாநாட்டை நடத்துகின்றார். இந்த மாநாடு எல்லாம் மற்ற மாநாட்டுக்கு போட்டி கிடையாது. நம்ம மாநாடு தான் நமக்கு போட்டி. ஏற்கனவே நடந்த மாநாடு தான் நமக்கு போட்டி. இந்த மாநாடு நம்ம எந்த நம்ம மாநாடு நடத்தக்கூடிய அளவுக்கு எந்த கட்சிகளும் இது வரைக்கும் இந்த மாநாடெல்லாம் நடத்துறது கிடையாது. அதனால அந்த சிறப்பு வாய்ந்த மாநாட்டிலே உங்களெல்லாம் நீங்கள் வந்து பங்கு பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, குரு அவர்களுடன் நெருங்கிய பழகின்ற ஒரு தொடர்பு எனக்கு உண்டு. புழல்சேரியிலே குரு அவர்களுடன் இருக்கக்கூடிய வாய்ப்பு கடைசி காலத்திலே எங்களுக்கு ஏற்பட்டது ஒரு ஒன்பது நாட்கள். குருவுடைய மகளும் என்னுடைய மகளும் ஒரே கல்லூரியிலே படிக்கக்கூடிய வாய்ப்பு. கடைசி அவர் மருத்துவ காலத்திலே இப்போது வீடு எடுத்திருக்கிற தம்பி தான் அந்த வரதா புயல்ல அவரே அந்த ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்கின்ற அந்த கடைசி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இன்றைக்கு வன்னியர்கள்லாம் ஒரு மாவீரன் இல்லையே என்று ஒரு ஏக்கம் எல்லாருடைய மனத்தில், என்னையும் உட்பட எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனா அவருடைய ஆன்மா எங்க இருக்கும்? அந்த மாநாட்டை சுத்தி மட்டும்தான் இருக்கும். எல்லாரையும் வந்து பாத்தீங்க சொன்ன மாவீரன் குரு அங்க இருக்காரு, அவரை பார்க்கறதுக்காவது நாம வரணும்.